ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இப்போ வாங்க நம்ம எப்படி காளான் பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தா ஃபஸ்ட் டைம் வந்து காளான் பிரியாணி செய்கிறோம். வாங்க இப்போ வாங்க நம்ம எப்படி காளான் பிரியாணி செய்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து காளான் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து இப்போ வெங்காயம், தக்காளி, அதுக்கு தேவையான ஜாமான்லாம் கட் பண்ணிட்டு போயிடலாம். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா சந்தையில் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அப்படியே உட்காந்து கா பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணிட்டேன். கையோட பார்த்தீங்கன்னா அப்படியே காளானே வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வெந்நீர் வந்து காளான் பார்த்தீங்கன்னா வெந்நீரில் தான் க்ளீன் பண்ணணும். அதுக்காக வெந்நீர் போட்டு ரெடியாக எடுத்துட்டு வந்தாச்சு. எப்பா என்னால் ஓப்பன் பண்ண முடியல, கத்திங்க. ம் காளான் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ் காளான் இப்போ தான் காலைல தான் பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த காளானே அப்படியே வந்து நம்ம வெந்நீரில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மேலே உள்ள க தோலை வந்து உரிச்சு எடுத்துடலாம். இந்த வர்றேன். பார்த்தீங்கன்னா காளான் வந்து அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா வெந்நீரில் ஊறட்டும். பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து காளானை வந்து ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம காளான் சைஸ் அந்த மாதிரிக்கே கட் பண்ணிக்கலாம்.
ம்
ம் இது நார்மலாக இருக்குது, ரெண்டாக கட் பண்ணால் போதும்.
ஆமாம்.
பிரியாணி கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காளான் பிரியாணிக்கு வந்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ காளான் பிரியாணிக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். பட்டை வகைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் பொதி கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காளான் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், தக்காளி, தயிர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் காளானுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம காளான் பிரியாணி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ பாத்திரம் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வந்து
இப்போ கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நெய்யெல்லாம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பட்டை வகை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை வகையெல்லாம் நல்லா வந்து செவந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
என்ன கையில் சொட்டோம்.
தள்ளி நில்லுங்க பிரியாணி.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சிரிக்கிறாங்க நான் பேசையும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து காளான் சேர்த்துக்கலாம்.
இப்போ மசாலா நல்லா காளான் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அதில் தண்ணியெல்லாம் கொதிச்சு வரட்டும். அப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அப்படியே கொட்டி விடுங்க
அப்படியே எடுத்து கொட்டி விடுங்க. கொட்டி விட்டு லைட்டாக கிண்டி விடுங்க.
ஆனந்த் என் காலில் உதைக்கிற ஆனந்து.
மெதுவா.
ம்
ஓய், என்ன பண்ணுற?
அன்னைக்கு தான் நானே ஃபஸ்ட் டைம் காளான் பிரியாணி சாப்பிட்டேன் ஆனந்து. அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போனோம்ல, அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதில்ல.
ம் சரி, நீ சாப்பிட்லாமா? இப்போ அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வைக்க. காற்றுக்காக வச்சு மறைச்சாச்சு அப்படியே அட்டையை வச்சு.
கொஞ்சம் தூரமாக தான் வச்சுருக்கோம் பயந்துக்கிட்டு.
இல்லை இல்லை, உள்ள கண்ணி அணைச்சி வச்சுமா அப்படியே. ஓகே ஓகே.
இதுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருக்கோம்.
ஆ
கொதியன்ட்டு மாயம் இல்லை மந்திரம் இல்லை.
ட்ரை ஆகட்டும். நல்ல வாசமாக இருக்குது சூப்பராக. ஆ ம் ட்ரை ஆகட்டும். தம் போட்டுக்கலாம். நல்லா த தம் போடுற பதத்துக்கு வந்துடலக்கா.
ம் இது சூட்டில் அது கரெக்டாக இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கும். தம் போட்டுருங்க அப்படியே.
ம்
அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. அந்த அட்டையை வைத முக்கியம். லாஸ்ட்டாக வந்துட்டு
தம் போட்டுக்கலாம். போ போட மூடுங்க. இப்போ வயிற்றுக்கு தண்ணி தூக்கி வச்சிடலாம் மேலே. லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பு. ஓகே, வயிற்று போதுமா? வயிற்று போதுமாக்கா? போதும்ல? ஓ, நல்ல செம வாசமாக இருக்குக்கா.
ரெண்டானே வாசமாக இருக்கே.
செம வாசமாக இருக்குது, பரவாயில்லையே.
ஆனந்த் செய்த பிரியாணி வாசம்.
நல்லா இருக்கு, அருமையாக வந்திருக்கு பிரியாணி. இப்போ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஓ, நல்லா அடி நல்லா இருக்கு மாமி. அரிசி உடையில வந்து சூப்பராக வந்திருக்கு.
சாப்பிட்டதில்ல.
சாப்பிட்ருக்கேன்.
சுஜித் நீ?
ம், நான் சாப்பிட்டதில்லை. நான் பிரியாணிலாம் சாப்பிட்டேன்.
யாரும் சாப்பிட்டா? காமெடி யாரும் சாப்பிட்ருக்கா?
நான் சாப்பிட்ருக்கேன்.
நீ மேகி சாப்பிட்டதில்லை.
நான் சாப்பிட்ருக்கேன் அன்னைக்கு ஃபங்க்ஷனில்.
நம்ம சாப்பிட்டோமே. ஓகே ஓகே, நீ சாப்பிடுங்க அன்றைக்கி. அன்றைக்கி நீங்களே சாப்பிட்டது சூப்பராக காளான் பிரியாணி.
நிலா சூப்பராக தானா? Thank you. கொஞ்சமாக இடம் தாங்க பண்ணோம்.
ம், நல்லா இருக்கும்.
இப்போ வந்து வீடியோவில் வந்து பிரியா சொல்லுன்னு ஆனந்த் சொல்கிறான், நீங்கள் சொல்லுங்கன்னு பிரியா சொல்கிறான். மாற்றி மாற்றி சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு போயிட்டோம்.
ஆ,
பிரியாணி சூப்பு, காளான் பிரியாணி.
நம்ம வீட்டில் இப்போ ஃபஸ்ட் டைம் காளான் பிரியாணி செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. நம்ம டேஸ்ட் நல்லா வாசமாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
நான் காரம் பத்துதான்.
ம், உங்களுக்கா?
உனக்கேவா?
ம், இல்லை, உங்களுக்கு தான் கம்மியாக படுது.
உனக்காக தான் கம்மியாக போட்டோம். இதுக்கு மேலே இருந்தால் காரம் சாப்பிட மாட்டீங்க.
ம், நல்லா இருக்கு.
காளான் பிரியாணி இன்னைக்கு தான் சாப்பிட்டு வைக்கிறோம். சூப்பராக இருக்காங்க.
ஆ.
ம் ம்
எப்பா எல்லாம் கமெண்ட்ஸில் கேட்க போகிறாங்களாம், நீங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு ஆகாச வீடியோ எடுக்க விட்டீங்களான்னு.
வேணும். யார் சொல்கிறது?
இது
அவனை பிடிக்காதான் அவனுக்கு.
அவனுக்கு தான் காளான் பிரியாணியே பிடிக்காதாமே. தண்ணி சோறு இருக்கு திங்கட்டும்.
நல்லா இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
எப்படி இருக்கும் இது சாப்பாடு? உனக்கு மகி?
நல்லா வேகமாக பேசு.
செமையா இருக்கு.
ஆ.
ஏப்பா.